SrisankaratV நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு மே மாதம் பதினைந்தாம் தேதி புதன்கிழமை. இந்த நல்ல நாள்ல பன்னிரண்டு ராசி நேயர்களுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். அதைத் தொடர்ந்து நமக்கு ஒரு அழகான கேள்வியும் காத்திருக்கிறது. மேஷ ராசி நேயர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே சந்தோஷமாக இருக்கும். ராசியிலிருந்து போன இந்த சூரிய பகவான் இரண்டாம் இடத்தில் குடும்பஸ்தானத்தில் இருக்கிறதுனால குடும்ப குழப்பங்கள் தீரக்கூடிய நாளாக அமைகிறது. புத பகவான் சுக்கிரனுடன் சேர்ந்த ராசியில் இருப்பதும் இன்று ஆஹ் புதன் கிழமையாக அமைந்திருப்பது உங்களுக்கு நல்ல ஒரு மனசிற்கு அமைதியை தரக்கூடியதும் குடும்ப சூழ்நிலைகளில் இருக்கக்கூடிய குழப்பங்களும் தீரும். அலுவலகம் சார்ந்த பிரச்சனைகள் மற்றும் உயர் அதிகாரிகளிடத்தில் இருந்து வந்த மனஸ்தாபங்களும் நீங்கும். இன்று மேஷராசி நேயர்களுக்கு நல்ல செய்திகள் காத்திருக்கிறது. மேஷராசி நேயர்கள் இன்று வளர்பிறை அஷ்டமியாக இருக்கிறதுனால பைரவருக்கு தீபம் ஏற்றி வழிபாடுகள் செய்ய குடும்பத்தில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் தீரும். ரிஷபராசி அன்பர்கள், இன்னைக்கு ரிஷபராசி அன்பர்களுக்கு நல்ல செய்திகள் காத்திருக்கிறது. இன்று ரோகிணி நட்சத்திரக்காரர்கள் பெண்களுக்கு குறிப்பாக நல்ல செய்திகள் உண்டு. இன்றைய நாளில் மிருகசீரிஷம் மற்றும் கிருத்திகா நட்சத்திரக்கார பெண்கள் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது நல்லது. சூரியன் குரு ராசியில் சஞ்சாரம் செய்வதனால் அடிவயிறு பிரச்சனை இல்லைன்னா ஏற்கனவே வயிறு வலி பிரச்சனைகள் இருப்பவர்கள், அறுவை சிகிச்சை செய்தவர்கள் இவங்கெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இல்லைன்னா ஏதாவது ஒரு மருத்துவ செலவு வரலாம். பெண்கள் குறிப்பாக கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம். இன்றைய நாளில் இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு தன லாபங்கள் உண்டு. பங்கு சந்தையின் முதலீடுகள் லாபத்தை தரும். இன்றைய நாளில் காலை வேளையில் நீங்கள் விநாயக பெருமானுக்கு பால் அபிஷேகம் செய்ய தடங்கள் இல்லாத நாளாக அமையும். மிதுன ராசி நேயர்கள், சந்திரன் இரண்டாம் இடத்தில் இருப்பது குடும்ப குழப்பங்கள் தீரும். திருவாதிரை மற்றும் புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு வியாபாரத்தில் புதிய மனிதர்களின் சந்திப்பு இவர்களுக்கு ஒரு பெரிய நம்பிக்கையை தரக்கூடியதாகவே அமையும். மிதுன ராசி நேயர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே மனதில் நல்ல ஒரு சந்தோஷமும் இது நாள் வரையில் மனதில் இருக்கக்கூடிய குறைகள் மற்றும் ச சந்தித்த ஏமாற்றங்கள் அனைத்தும் மாறி நன்மையை தருவதாகவே அமைகிறது. மிதுன ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவை தரக்கூடிய நாளாக இருக்கும். கடகராசி அன்பர்கள், இன்று சந்திக்கக்கூடிய நபர்கள் மூலமாக கடகராசி அன்பர்களுக்கு நற்செய்திகள் காத்திருக்கிறது. நண்பர்களோ உறவினர்களோ உங்களுக்கு நன்மையை தருவார்கள். கடகராசி அன்பர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு சந்தோஷத்தை தரும். இன்று நாள் முழுவதும் கடகராசி அன்பர்களுக்கு காலை வேளையில் நற்செய்திகள் வருவதும் மற்றும் கடகராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் அலுவலகம் சார்ந்த விஷயங்களில் பிரச்சனைகள் தீருவதற்கும் நன்மையை தருவதாகவே அமைகிறது. கடகராசி அன்பர்களுக்கு இன்று பைரவரை சென்று வழிபாடு செய்ய சத்ருக்களினால் ஏற்படக்கூடிய தொல்லைகள் நீங்கும்.
சிம்மராசி நேயர்கள், இன்று சிம்மராசி நேயர்களுக்கு மனதில் நல்ல ஆர்வங்கள் எழுவதோடு மட்டுமல்லாமல் இது நாள் வரைக்கும் இருந்து வந்த பய உணர்வு நீங்கும். பல மாதங்களாக இருந்து வந்த சண்டை சச்சரவுகளும் மாறும். இன்றைய நாளில் இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு கணவன் மனைவி ஒற்றுமை மற்றும் பிரிந்த குடும்பங்கள் ஒன்று சேருவது, வழக்குகள் விசாரணைகளில் வெற்றி பெறுவது, இப்படிப்பட்ட பல மனதிற்கு திருப்தியான சம்பவங்கள் நிகழ இந்த நாளில் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகளும் வெற்றியை தரும். சந்திக்கக்கூடிய நண்பர்கள் மூலமாக கடன் பிரச்சனைகள் தீர்வதற்கும் வழி பிறக்கும். கன்னிராசி நேயர்கள், இன்று நல்ல செய்திகள் காலை வேளையில் காத்திருக்கிறது. கன்னிராசி அன்பர்களுக்கு தொலைதூர பிரயாணங்கள் மேற்கொள்ளக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகலாம். இது நாள் வரையில் முயன்று தோற்று போன விஷயங்களுக்கு இன்று உங்களுக்கு நல்ல செய்திகள் வரும். கன்னிராசி அன்பர்களுக்கு இன்று கனவுகள் நிறைவேறக்கூடிய நாளாகவும் அமைகிறது. குடும்பத்தில் சந்தோஷங்கள் நிலவக்கூடிய நாளாகவும் இருக்கும். ஏற்ற இறக்கங்கள் இருந்தாலும் கூட இன்றைய நாளில் மன நிறைவு உண்டு. நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு கடன் உதவிகள் கிடைப்பதும் மற்றும் வியாபாரத்தில் நல்ல உதவிகள் பெறுவதற்கும் ஏற்ற ஒரு நாள். துலாம் ராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே துலாம் ராசி நேயர்களுக்கு சண்டை சச்சரவுகள் இல்லாத நாளாக இருக்கும். நண்பர்களிடையே இருந்து வந்த மனஸ்தாபம் விலகும். இன்று துலாம் ராசி அன்பர்களுக்கு பெண்களுக்கு பிறந்த வீட்டால் நன்மைகள் ஏற்படும். இன்று பரிசு பொருட்கள் கிடைப்பதற்கும் வழி பிறக்கும். துலாம் ராசி நேயர்களுக்கு நீண்ட நாளாக இருந்து வந்த குடும்ப பாரங்களும் தீரும். விருச்சிக ராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே விருச்சிக ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை தரக்கூடிய காலமாக அமைகிறது. கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினமாக அமையும். இன்று வாராகியின் வழிபாடு சிறந்தது. இன்று வளர்பிறை அஷ்டமியாக இருப்பதனால் வாராகி அம்மனினுடைய வழிபாடு உங்களுக்கு முன்னேற்றத்தை தரும். தடங்கள் இல்லாத நாளாகவும் அமையும். இன்று நீங்கள் எடுத்துக்கொண்ட முயற்சிகள் மற்றும் பல நாட்களாக இழுபறியில் இருந்து வந்த வழக்குகள் விசாரணைகளும் வாராகி வழிபாடின் மூலமாக உங்களுக்கு நிவர்த்தி கிடைக்கும். தனுசு ராசி நேயர்கள், இன்று கடன் பிரச்சனைகள் தீர வழி பிறக்கும். பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது பகவானின் சஞ்சாரம் வேலையில் சில பிரச்சனைகளும் இது நாள் வரையில் வேலையில் குழப்பங்களும் இருந்திருக்கலாம். இந்த நிலைமை மாறி இன்றைய நாளில் உங்களுக்கு இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு எடுத்த காரியத்தில் வெற்றியும் வேலையில் பிரச்சனைகளும் தீரும். புதிய வேலை முயற்சிகள் வெற்றி அடையும். இன்று வளர்பிறை அஷ்டமியில் பைரவருக்கு தீபமேற்றி வழிபாடுகள் செய்யலாம். சப்தகன்னி வழிபாடுகள் செய்வதனாலேயும் பிரிந்த குடும்பங்கள் ஒன்று சேரும். மகர ராசி அன்பர்கள், இன்று புதிய முயற்சிகள் வெற்றியை தரும். மகர ராசி நேயர்களுக்கு சந்திர பகவான் ஏழாம் இடத்தில் இருப்பது மன நிறைவையும் சந்தோஷத்தையும் கிடைக்கும். இன்று உங்களுக்கு மகர ராசி அன்பர்களுக்கு புதிய வேலை வாய்ப்புகள் மற்றும் வருமானங்கள் வரக்கூடிய வழி பிறக்கும். நண்பர்கள் மூலமாக நன்மைகள் நடக்கும். இன்று மருத்துவ செலவுகளும் குறையும். பிள்ளைகளால் மன நிறைவு உண்டு.
கும்பராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே கும்பராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை தரக்கூடிய காலமாக அமைகிறது. கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். கும்பராசி நேயர்களுக்கு இன்று மாலை வேளையில் நல்ல செய்திகளும் காத்திருக்கிறது. குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெரியோர்களின் உடல் ஆரோக்கியத்திலே முன்னேற்றங்கள் உண்டு. இன்று புதிய கடன் முயற்சிகள் வெற்றியை தரும். மீனராசி நேயர்கள், கணவன் மனைவி ஒற்றுமை சிறப்பாக இருக்கும். இந்த சூரிய பகவானின் மாற்றமானது குருவுடன் சஞ்சாரம் மூன்றாம் இடத்தில் பெற்றோர்களின் உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றங்களும் மருத்துவ செலவுகளும் குறையும். வழக்குகள் விசாரணைகளில் வெற்றிகள் கிடைக்கும். இன்றைய நாளில் நீங்கள் எடுத்துக்கொண்ட முயற்சிகளில் காலை வேளையில் தடங்கல்கள் இருந்தாலும் பகல் நேரத்திற்கு பிறகு முயற்சிகளுக்கு வெற்றிகள் உண்டு. இன்று நண்பர்கள் மூலமாக நற்செய்திகளை கேட்கலாம். மீனராசி நேயர்களுக்கு இன்று பொருளுதவி செய்வதற்கும் கடன் பிரச்சனைகள் தீர்வதற்கும் நண்பர்களின் உதவி கிடைக்கும். இன்று நாள் முழுவதும் மனதிற்கு நிறைவாகவே அமையும். இன்று சப்தகன்னிகளினுடைய வழிபாடுகள் செய்து மற்றும் பைரவருக்கு தீபம் ஏற்றி வழிபாடுகள் செய்ய வளர்பிறை அஷ்டமி உங்களுக்கு நன்மையை தரும். பனிரெண்டு ராசிக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். இந்த நாளுக்கான கேள்வி என்ன?
குடும்ப ஒற்றுமைக்கு எந்த கிரகம் சிறந்தது?
இந்த குடும்பம் ஒற்றுமை அப்படின்னு பார்க்கும் பொழுது நமக்கு முக்கியமாக சொல்லக்கூடிய கிரகம் சந்திரன் தான். ஸோ இந்த சந்திரன் ஒரு ஒரு ஜாதகத்துலேயும் நம்ம நட்சத்திரம் சொல்கிறோம் இல்லையா, என்ன ராசி அப்படின்னு சொல்கிறோம். ஸோ சந்திரன் தான் பிளேஸ் அ மேஜர் ரோல். இந்த சந்திரன் வந்து ஜாதகத்தில் வளர்பிறை சந்திரன், தேய்பிறை சந்திரன் இருக்காங்க. இந்த வளர்பிறை சந்திரன் அதாவது நீங்கள் வந்து சுக்லபக்ஷத்தில் பிறந்திருந்தீங்கன்னா வளர்பிறை சந்திரன், கிருஷ்ணபக்ஷத்தில் பிறந்திருந்தா அது தேய்பிறை சந்திரன். இந்த வளர்பிறை சந்திரனுக்கு பலம் அதிகமாக இருக்கும். தேய்பிறை சந்திரனுக்கு வந்து கொஞ்சம் பலவீனமான ஒரு சந்திரன் தான். ஸோ குடும்ப அந்த சந்திரன் எங்கே அமைந்திருக்கு இப்போ ஜாதகத்தில் அப்படிங்கிறது ஒரு மெயின் பாயிண்ட்டு. ப்ளஸ் இந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய குழப்பங்களுக்கும் இந்த குழப்பங்கள் தீருமா தீராதன்றக்கும் ஜா சந்திரன் தான். சரி, ஒரு குடும்பத்தில் கணவன் மனைவி பிள்ளைங்க இவங்கெல்லாம் இருக்காங்க. யாருடைய சந்திரன் ஒரு குடும்பத்தை நிர்மாணம் பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு மனைவியின் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் தான். ஸோ கணவனுக்கு இருக்கக்கூடிய சந்திரன் பிளேஸ் அ ஸ்மாலர் ரோல். மனைவியினுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் பலமாக இருக்கணும். அதனால தான் பெண்களுக்கு வந்து ஆயில்ய நட்சத்திரம், மூல நட்சத்திரம், கேட்டை நட்சத்திரம் இதெல்லாம் வந்து கொஞ்சம் பார்க்குறாங்க பார்த்தீங்களா, மாமியாருக்கு ஆகாது, அண்ணனுக்கு ஆகாது அப்படின்னு பெண்கள் ஜாதகத்துல தான் சந்திரனை வைத்து சொன்னார்கள் நட்சத்திரங்களை. ஆண்கள் ஜாதகத்திற்கு நட்சத்திர தோஷமே கிடையாது. ஸோ ஒரு குடும்ப ஒற்றுமைக்கும் ஒரு குடும்பம் சிறப்பாக அமைவதற்கும் ஒரு குடும்ப தலைவியின் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் தான் நிர்மாணம் பண்ணும். என்ன நேயர்களே, இன்றைய சுபதினம் நிகழ்ச்சி எல்லாருக்குமே பயனுள்ளதாக அமைந்திருக்கும். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.